தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒளி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். சூரியன் பூமிக்கு ஒளி மற்றும் வெப்பத்தை அளிக்கிறது. உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கிறது. சூரிய ஒளி உடலுக்கு ஆரோக்கியத்தை அளிப்பதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அதில் முதன்மையானதுதான் விட்டமின் டி. உடலில் விட்டமின் டி குறைபாடு ஏற்பட்டால் குழந்தைகளுக்கு மெட்டாபாலிக் எலும்பு நோய்கள் ஏற்படும். பெரியவர்களுக்கு தீவிரமான பல பொதுவான நோய்கள் கூட ஏற்படுகிறது. ஆனால் வெறும் விட்டமின் டியுடன் மட்டுமே சூரிய ஒளியின் உடல் நல பயன்கள் நின்று விடுவதில்லை. இருப்பினும் சூரிய ஒளியின் முக்கியமான பயன்களில் இதுவும் ஒன்றாகத்தான் விளங்குகிறது. ஆனாலும் அளவுக்கு அதிகமான சூரிய ஒளி படுவதால் வெப்பவாதம் போன்ற சில பிரச்சனைகளும் ஏற்படுகிறது. ஏன் சில சமயங்களில் மரணம் கூட ஏற்படுகிறது. சூரிய ஒளியில் செல்லும் போது போதிய அக்கறையும் கவனமும் எமக்கு தேவை. காலை நேரத்தில் வெப்பம் குறைவாக இருப்பதாலும் வளிமண்டலத்தில் மாசு குறைவாக இருப்பதாலும் காலை நேர சூரிய ஒளியே சிறந்தது. புற ஊதா கதிர்களால் ஆபத்து ஏற்படுவதால் மதிய வேளையின் சூரிய ஒளி ஆபத்தாக விளங்குகிறது. சூரிய ஒளியால் கிடைக்கின்ற சில உடல் நல பயன்கள் பற்றி தான் இனி விரிவாக உங்களுக்கு நாம் சொல்ல போகின்றோம். நம்முடைய உடலுக்கு ஏன் சூரிய ஒளி நல்லது ஏன் என்பதை பற்றி கேட்போம் இனி என்ன சொல்றீங்க பகுதியில். ஆழமான தூக்கம். எந்த நேரம் மற்றும் எவ்வளவு மணி நேரம் தூங்குகின்றோம் என்பது மிகவும் முக்கியமானது. மெலட்டானின் என்ற ஹார்மோன் தான் நம்மை இரவில் தூங்க வைக்க உதவுகிறது. பகல் நேரத்தில் மெலட்டோனின் சுரப்பதை நமது உடல் நிறுத்திவிடும். சூரிய ஒளியில் எந்த அளவு வெளிப்பட்டோமோ அதை பொறுத்து இரவு நேரத்தில் இதன் சுரத்தல் தொடங்கிவிடும். சூரிய ஒளி நமது உடல் நலத்துக்கு நன்மையே விளைவிக்கும் காரணங்களில் இதுவும் கூட ஒன்றுதான். உடல் எடை குறைப்பு. காலை வேளையில் சூரிய ஒளியானது நம்மீது பட்டால் அது உடல் எடையை குறைத்து விடுகிறது. சூரிய ஒளியால் கிடைக்கின்ற உடல் நல நன்மைகளில் இதுவும் ஒன்று. போதிய அளவில் தூக்கம் கிடைத்தால் உங்களால் உடல் எடையை குறைப்பதை சுலபமாக்கிவிட முடியும். மேலும் சூரிய ஒளிக்கும் பி எம் ஐக்கும் முக்கிய தொடர்பு உள்ளது என பல ஆய்வுகள் நிரூபணம் செய்திருக்கிறது.
குளிர்கால அழுத்தத்தை எதிர்க்கும். நீங்கள் உலகத்தில் எந்த இடத்தில் வசிக்கின்றீர்கள் என்பதை பொறுத்துதான் இது அமைகிறது. பல இடங்களில் நீண்ட கருமையான குளிர்காலம் நீண்ட காலத்துக்கு நீடிக்கிறது. அப்போது உடல்நலக்குறைவால் மக்கள் பாதிக்கப்படலாம். இதற்காக மிகச்சிறந்த சிகிச்சையே இயற்கையான சூரிய ஒளிதான். சூரிய ஒளி உடல் நலத்திற்கு நல்லது என்று கூறுவதற்கு இதுவும் கூட ஒரு முக்கிய காரணம்தான். ஆரோக்கியமான எலும்புகள். சூரிய ஒளியால் கிடைக்கின்ற முக்கிய உடல்நல பயன்களில் இதுவும் ஒன்று. விட்டமின் டி உற்பத்தி. நம்முடைய உடல் கால்சியத்தை உறிஞ்சிட இந்த விட்டமின் டி உதவி செய்கிறது. இதனால் எலும்புகள் ஆரோக்கியம் அடைகிறது. சால்மன் போன்ற மீன்களிலும் சிறிய ஊட்டிய பால் சார்ந்த பொருட்களிலும் கூட விட்டமின் டி இருக்கிறது. ஆனால் சூரிய ஒளி நம்முடைய சருமத்தில் பட்டால் இது சீக்கிரமே உற்பத்தியாகிறது. பிற நோய்களிலிருந்து பாதுகாப்பு. உடலில் விட்டமின் டி குறைவாக இருந்தால் இதய நோய்கள் மற்றும் புற்றுநோய்கள் போன்ற பல நோய்கள் ஏற்படும் இடர்பாடு அதிகமாக உள்ளது என சமீபத்திய ஆய்வுகள் கூறுகிறது. விட்டமின் டி உள்ள உணவுகள் மற்றும் பொருட்களை விட சூரிய ஒளியில் இருந்து கிடைக்கின்ற இயற்கையான விட்டமின் டியில் இருந்தே சிறந்த பலன்கள் கிடைக்கிறதாம். சூரிய ஒளியில் கிடைக்கின்ற நன்மைகள் ஏராளம் இருந்தாலும் இதுவும் கூட முக்கியமான நன்மைகளில் ஒன்றாக இருக்கிறது. தன்னோய் எதிர் நோய்களை தடுத்தல் சூரிய ஒளியால் கிடைக்கின்ற மற்றுமொரு முக்கியமான உடல்நல பயன்தான். தன்னோயெதிர் நோய்களிலிருந்து பாதுகாப்பு. அதிகப்படியான நோய் எதிர்ப்பு சக்தி அமைப்பை தடுக்க சூரிய ஒளியிலிருந்து உண்டாகும் புற ஊதா கதிர்கள் உதவிவிடுகிறது. தோல் அலர்ஜி போன்ற தன்னோயெதிர் நோய்களை தடுக்க இது ஒரு சிறந்த வழியாக விளங்குகிறது. எனவே சூரிய ஒளி எமது உடலுக்கு ஆரோக்கியமானதாக இருக்கிறது, ஏராளமான பலன்களை அள்ளி கொடுக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இதுவரைக்கும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒளி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நமது உடலுக்கு ஏன் சூரிய ஒளி நல்லது என்பது பற்றி நாம் உங்களுக்கு சொன்னோம். இந்த தகவல் பயனுள்ளதாக அமைந்ததா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒளி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் மற்றுமோர் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.